அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், மேசராசிக்காரர்கள் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் சிறப்பான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மேசராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் உயர்ந்த பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும், சில இடங்களில் உயர்வு இருக்கக்கூடியதாகவும், சில இடங்களில் நீங்கள் சவாலாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தை பொறுத்தவரை லாபமும் பணவரமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கடுமையான அலைச்சலுக்கு பின்னர் நல்ல வெற்றி உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஆதரவான ஒரு சூழ்நிலைகள் அமையும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபாரத்தில் இருந்த சுமையை நீங்கள் படிப்படியாக விலக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதாகவும், கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து போவதால் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். பிள்ளைகளுடைய மேல் படிப்புக்காக வருமானத்தை பெருக்க வேண்டியிருக்கும். கலைத்துறையில் உயர்வான பலன்களை நீங்கள் அடைவீங்க. புதிய முதலீடுகள் உங்களுக்கு நன்றாக சிந்தித்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சனி பனிரெண்டுல இருப்பதால் பொருளாதார சிக்கலால் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டம் ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை கொண்டு வரும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவம் சார்ந்த செலவுகள் உங்களுக்கு நேரிடலாம். ஆயுதங்களை கையாளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கக்கூடியதாகவும், பண வரத்து திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. வாடிக்கையாளர்களின் கருத்துக்கு மதிப்பு கொடுப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தி தரும். வியாபார தளமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வரக்கூடியதாகும். உத்தியோகத்தில் கூடுதல் பணி சுமை ஏற்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகள் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. பணி நிமித்தமான பயணங்கள் ஏற்படக்கூடியதாகவும் குடும்பத்தில் நிம்மதி உங்களுக்கு குறையலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருவரைக்கொருவர் அனுசரித்து செல்வதும் நல்லது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். பெண்களுக்கு சமையல் செய்யும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு பெயர் புகழ் கௌரவம் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகள் மக்களின் ஆதரவை பெற கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். கலைத்துறையில திறமைக்கு ஏற்ற கதாபாத்திரங்கள் கிடைக்கப்பெற்று ரகசியங்களை ஆதரவை பெறக்கூடியதாகும். இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், கூடுதல் கவனம் செலுத்துவதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தான தர்மம் செய்யவும் ஆன்மீக பணிகளில் ஈடுபடவும் தோன்றலாம். நீண்ட தூர பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. பயணத்தின் போது கவனம் தேவை. தொழில் வியாபார தொடர்பான பணிகள் நிதானமான போக்கு ஒரு காணப்படலாம். வியாபார போட்டிகள் இருந்தாலுமே அதனால் உங்களுக்கு மதிப்பு இருக்காது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இனிய தகவல்கள் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகவும் சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுகள் நடைபெறக்கூடியதாகவும் இருக்குது. எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளுடைய திட்டங்களை நீங்கள் முறியடிப்பீங்க. அரசு பதவியில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளுடைய தயவால் பயன்பெறுவாங்க. புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடியதாகவும் வீட்டில் சுப மங்கள காரியங்கள் காரணமாக தாராளமாக உங்களுக்கு பண செலவுகள் ஏற்படும். நெருங்கிய நண்பர்களுடைய உதவியால் கூட்டாளிகளுக்கிடையே ஏற்பட இருந்த குழப்பங்கள் சரியாகலாம். வீடு வாடகை வசூல் திருப்திகரமாக இருக்கு. வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமான பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய செயல்திறன் கூடலாம். பல வழியில வெற்றி மேல் உங்களுக்கு வெற்றி வந்து சேரும். செல்வ நிலை உயரக்கூடியதாகும். பிற்கால நலன் கருதி சேமிப்புகள், பங்கு சந்தை ஆகியவற்றில் முதலீடு செய்வதும் நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் பணியில முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு புது வாகன யோகம் ஏற்படலாம். பணிபுரியும் பெண்களுக்கு திருமண காலம் கூடி வரலாம். அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடு அமையக்கூடியதாகவும் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உங்களுக்கு வரக்கூடியதாகவும் இருக்கு. குழந்தைகளுடைய தேர்ச்சி மனதிற்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். விவசாயிகள் அரசின் கடன் மற்றும் மானிய உதவிகள் எதிர்பார் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை கவனிப்பதும் நல்லது. எதிர்பாராத இடமாற்றம் சிலருக்கு உத்தியோக மாற்றம் உண்டாகலாம். குடும்பத்தில் எதிர்பார்த்த செலவுகளும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் மன வருத்தம் ஏற்படலாம். பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுடைய மனதுக்கு திருப்தி அளிப்பதாக இருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களுடன் பக்குவமாக பேசுவது நல்லது. உங்களுடைய வழக்குகளில் ஒரு மெத்தன போக்கு காணப்படலாம். எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். பயணங்களால் அலைச்சல் உண்டாகலாம். மனதில் ஒருவித கவலை இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவியும். தங்களுடைய வாழ்க்கையில் மனைவி மூலம் முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமைஞ்சிருக்கு. இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். அரசு வகையில் எதிர்பார்த்த ஆதாயம் இருக்கு. தொழில் முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கு. அரசு பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான வாரம் அப்படின்னே சொல்லலாம். அவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இருப்பதால் இந்த காலகட்டத்தில் எதிரிகளுடைய கொட்டம் அடங்கக்கூடியதாகும். அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் செய்ய முயற்சிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசியில இருந்து பதினோராவது வீட்டில் ராகு இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உடல் நலம் வழக்கத்தை விட சற்று சிறப்பாக இருக்கு. குறிப்பாக வாரத்தின் ஆரம்பம் நன்றாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பீங்க. இருப்பினும் இந்த நேரத்தில் நீ கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பின் பலத்தால் பணியிடத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. குடும்பத்தில் ஏதேனும் ஒரு திட்டத்தின் ஏற்பாடு செய்வதாக இருந்தால் இது போன்ற சூழ்நிலைகளை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதை வீணாக்காமல் அதற்கு பதிலாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கவனம் செலுத்துவதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில் புதிய திட்டங்களிலும் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் செய்முறை தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்கள் பெறுவாங்க. நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிகிச்சை மூலம் சரியாகக்கூடியதாகும். பொதுமக்களுக்கு குடிநீர் தானம் வழங்குவதன் மூலமும் கோவிலுக்கு அன்னதானம் செய்வதால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். சுப காரியங்களில் கலந்து கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒரு சிறிய பயணம் செல்ல வாய்ப்பு இருப்பதால் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். கடந்த கால முதலீடுகள் உங்களுக்கு பயன் தரக்கூடியதாகவும் வீடு பது பழுது பார்ப்பு மற்றும் ஆடம்பர பொருட்களுக்காக அதிக முதலீடுகள் செலவிட நேரிடலாம். வாரத்தின் நடுப்பகுதி சகோதரர்கள் அல்லது தந்தைக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்த்தரப்பில் சாதகமாக பயன்படுத்த முயற்சி செய்யலாம். இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் தங்களுடைய வேலையில் குழப்பம் அடையலாம். காதல் விவகாரங்களில் அவசரம் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.